பெண்ணின் கண்ணீர் ஒரு இல்லத்தின் அஸ்திவாரத்தை சிதைக்கும் பேரழிவு. ஒரு வீட்டின் மங்களம் என்பது அந்த வீட்டின் சுவர்களில் இல்லை, அங்கு வாழும் பெண்ணின் புன்னகையில்தான் இருக்கிறது. ஒரு பெண் கண்ணீர் சிந்துவது என்பது வெறும் சோகத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அது அந்த வீட்டின் ஒட்டுமொத்த சுபிட்சத்திற்கும் விடப்படும் எச்சரிக்கை. ஏன் ஒரு பெண் அழக்கூடாது, அவள் அழுதால் அந்த குடும்பத்திற்கு என்னென்ன கஷ்டங்கள் வரும் என்பதைப் பற்றி விரிவாக பார்ப்போம். ஒன்று. பிரபஞ்ச ஆற்றலும் லக்ஷ்மி கடாட்சமும். நமது முன்னோர்கள் பெண்ணை மகாலட்சுமி என்று சும்மா அழைக்கவில்லை. ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவள் ஒரு காந்தத்தைப் போல நேர்மறை ஆற்றலை, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஈர்க்கிறாள். அந்த வீட்டில் பணம், தானியம், புகழ் அனைத்தும் தானாகவே வந்து சேரும். ஆனால் அதே பெண் அழும்போது அந்த ஈர்ப்பு விசை எதிர்மறையாக மாறுகிறது. செல்வச் சிதைவு. எந்த வீட்டில் பெண் அழுது கொண்டே இருக்கிறாளோ அங்கே அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். வந்த பணம் எங்கே போகிறது என்றே தெரியாது. மங்களம் மறைதல். விளக்கேற்றும் பெண் மனவேதனையில் இருந்தால் அந்த விளக்கில் ஒளி இருக்காது. அது ஆன்மீக ரீதியாக அந்த குடும்பத்தை இருளுக்குள் தள்ளும். இரண்டு. உணவும் ஆரோக்கியமும். கண்ணீர் கலந்த நஞ்சு. ஒரு தாய் அல்லது மனைவி சமைக்கும் உணவுதான் அந்த குடும்பத்தின் உயிர்நாடி. எண்ணங்களின் பிரதிபலிப்பு. சமைப்பவரின் எண்ணங்கள் உணவில் ஊடுருவும் என்பது அறிவியல். துக்கத்தோடும் கோபத்தோடும் சமைக்கப்படும் உணவு உடலுக்கு வலுவை தராது, மாறாக அது மனரீதியான விஷமாக மாறும். ஆரோக்கிய சீர்கேடு. பெண் கவலையில் இருக்கும்போது அவளால் சத்தான உணவை திட்டமிட முடியாது. இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அடிக்கடி ஏற்படும் மருத்துவச் செலவுகள் குடும்பத்தின் முதுகெலும்பை உடைக்கும். மூன்று. குழந்தைகளின் எதிர்காலம் கருகும் மொட்டுகள். ஒரு செடி செழிக்க நீர் தேவை, அதுபோல ஒரு குழந்தை வளர தாயின் மகிழ்ச்சி தேவை. பாதுகாப்பற்ற உணர்வு. தன் தாய் அழுது கொண்டிருப்பதை பார்க்கும் ஒரு குழந்தை இந்த உலகமே பயங்கரமானது என நினைக்கத் தொடங்கும். இது குழந்தையின் ஆழ்மனதில் பெரிய வடுவை உண்டாக்கும். படிப்பு மற்றும் நடத்தை. வீட்டின் நிம்மதியின்மை குழந்தைகளின் கவனத்தை சிதறடிக்கும். அவர்கள் வெளியில் தவறான நண்பர்களிடம் ஆறுதல் தேட முற்படுவார்கள். ஒரு பெண்ணின் கண்ணீர் அந்த குடும்பத்தின் அடுத்த தலைமுறையையே ஊனமாக்கிவிடும். நான்கு. உறவுகளின் விரிசல் மற்றும் பிரிவினை. பெண் என்பவள் ஒரு குடும்பத்தின் அச்சாணி. வண்டியின் அச்சாணி உடைந்தால் சக்கரங்கள் சிதறிவிடும். தொடர்பு இடைவெளி. ஒரு பெண் அமைதியாகி அழத் தொடங்கினால் அந்த வீட்டில் உரையாடல்கள் குறையும். கணவன் மனைவி இடையே ஈர்ப்பு குறையும். வெறுப்புணர்வு. பெண்ணின் கண்ணீருக்கு காரணமானவர்கள் மீது மற்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமலேயே ஒரு வெறுப்பு உருவாகும். இது உறவுகளுக்குள் கசப்பை உண்டாக்கி இறுதியில் கூட்டு குடும்பத்தை சிதைத்து தனிமைப்படுத்திவிடும். ஐந்து. பித்ருக்கள் மற்றும் தெய்வங்களின் அதிருப்தி. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் ஒரு பெண்ணின் வேதனை என்பது தெய்வ குற்றத்திற்கு சமம். முன்னோர்களின் வருத்தம். நம்மை பெற்று வளர்த்த முன்னோர்கள், பித்ருக்கள் அந்த வீட்டில் ஒரு பெண் அவதிப்படுவதைக் கண்டால் ஆசி வழங்க மாட்டார்கள். காரியத்தடை. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் ஒரு பெண்ணின் கண்ணீர் கலந்த வீட்டில் எந்த புதிய காரியமும் வெற்றிகரமாக முடியாது. தொட்டதெல்லாம் நஷ்டத்தில் முடியும்.
ஆறு. மனரீதியான பாதிப்புகள், சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட். ஒரு பெண் அழுவது என்பது அவளது மனதிடம் உடைவதை குறிக்கும். தன்னம்பிக்கை இழப்பு. பெண் சோர்ந்து போனால் அந்த வீடே சோம்பிப் போகும். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது, அலங்கரிப்பது என எதிலும் நாட்டம் இருக்காது. ஒரு குப்பை மேடு போன்ற வீடு வறுமையின் அடையாளம். முடிவெடுக்கும் திறன். கவலையில் இருக்கும் பெண்ணால் சரியான ஆலோசனைகளை வழங்க முடியாது. குடும்பத் தலைவன் தவறான முடிவுகளை எடுத்து சிக்கலில் மாட்ட இதுவே காரணமாகும். ஏழு. சமுதாய மதிப்பும் கௌரவமும். ஒரு வீட்டின் கௌரவம் அந்த வீட்டுப் பெண்ணின் தோற்றத்திலும் சிரிப்பிலும் இருக்கிறது. வெளிச்சமுகம். ஒரு பெண் அழுது கொண்டே இருந்தால் அக்கம் பக்கத்தினர் அந்த குடும்பத்தை ஏளனமாக பார்ப்பார்கள். இது சமுதாயத்தில் அந்த குடும்பத்திற்கு இருக்கும் மதிப்பை சிதைக்கும். நட்பு வட்டம். மகிழ்ச்சி இல்லாத வீட்டிற்கு உறவினர்களும் நண்பர்களும் வர தயங்குவார்கள். இதனால் அந்த குடும்பம் சமூகத்திலிருந்து துண்டிக்கப்படும். தீர்வு. புன்னகையை மீட்டெடுப்பது எப்படி? ஒரு பெண்ணின் கண்ணீரை துடைப்பது என்பது வெறும் ஆறுதல் சொல்வது மட்டுமல்ல, அது அந்த குடும்பத்தை காக்கும் போர். ஒன்று, நேரம் ஒதுக்குங்கள். அவளது குறைகளை காது கொடுத்து கேளுங்கள். பல நேரங்களில் அவளுக்கு தேவை ஒரு கேட்கும் செவி மட்டுமே. இரண்டு, பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டு வேலைகளிலும் பொறுப்புகளிலும் அவளுக்கு துணையாக இருங்கள். மூன்று, மரியாதை. அவளை சம்பளமில்லாத வேலைக்காரியாக பார்க்காமல் சரிபாதி துணையாக அர்த்தநாரீஸ்வர தத்துவம் மதித்து போற்றுங்கள். முடிவுரை. யார் ஒருவன் தன் வீட்டுப் பெண்ணின் கண்களில் நீர் வராமல் பார்த்துக் கொள்கிறானோ அவனது வாழ்க்கை என்றும் வசந்தமாக இருக்கும். பெண்ணின் சிரிப்புதான் அந்த வீட்டின் அதிர்ஷ்டம். கண்ணீர் சாபமாக மாறும் முன் அன்பால் அவளை அரவணைப்பதே ஒரு ஆண் செய்யும் ஆகச்சிறந்த அறம். நினைவில் கொள்ளுங்கள், பெண்ணின் கண்ணீர் மண்ணில் விழுந்தால் அது அந்த வம்சத்தையே வாடச் செய்யும். அவள் முகம் மலர்ந்தால் அந்த இல்லமே சொர்க்கமாகும்.